அவசர வைத்திய சிகிச்சைகளை மேற்கொள்ளும் வைத்தியசாலைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தாதே தேவை காணப்படும் இடங்களில் அவ்வாறான பிரிவுகளை ஸ்தாபித்து மக்களுக்கு சேவை வழங்க முடியும் என அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இலங்கை எலும்பியல் சிகிச்சை வைத்திய நிபுணர் கல்லூரியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
නෑ, මම හිතන්නේ නැහැ රජයේ වෛද්‍ය
நான் நினைக்கவில்லை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கு பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கான எவ்வித காரணங்களும் இருக்கும் என்று. நான் அவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தேன். சில இடங்களில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம். வைத்தியர்கள் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி புரிந்துணர்வுடன் நாம் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்கின்றோம். அதனால் நாம் அவர்களுக்கு நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுப்போம். சிலருக்கு இந்நாட்டு மக்களுக்கு முறையான சுகாதார சேவையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற தேவை உள்ளது. நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயே நாம் அதனை முன்னெடுக்கின்றோம். சுகாதார அமைச்சை கடந்த காலங்களில் அழிவடைய செய்திருந்தார்கள். கட்டம் கட்டமாக நாம் அதனை கட்டியெழுப்புகின்றோம். எம் அனைவருக்கும் ஒரே தேவை உள்ளது. அவர்கள் பணி புறக்கணிப்புக்கு செல்ல மாட்டார்கள் என நான் நினைக்கின்றேன். நாம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்குவோம்.
මේ ප්‍රශ්නයට අපි සාධාරණ විසඳුමක් ලබා දෙනවා.